Today சமையல் சப்பாத்தி. செமையா சமைக்கிறோம், செமையா ருசிக்கிறோம் கான்செப்ட்ல இருந்து இன்னைக்கு சப்பாத்தி செய்ய போறோம். இன்னைக்கு ஒரு புடி. Always welcome to mini kitchen. நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சுக்கங்க. ஓகே, இப்போ நம்ம அதை குட்டி குட்டியா உருட்டுவோம். ஓகே, இப்போ சப்பாத்தி மாவை உருட்டியாச்சு. அடுத்தது சப்பாத்தி தேய்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு தேய்ச்சாச்சு. அடுத்தது இதை சப்பாத்தி போடுறதுக்கு நம்ம தோசைக்கல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேய்ச்சி வச்ச சப்பாத்தியை கல்லில் போட்டுக்கலாம். ரெண்டு கரண்டி வச்சுக்கலாம். Wow, chapati super. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சாஸோட சப்பாத்தியை தொட்டு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சாப்பிட்ணும். அது யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு பார்பிக்கு அந்த மாதிரி சமையல் தான் நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம்.
ஒரு சைடு மட்டும் இருக்கு.
நெக்ஸ்ட் சப்பாத்தி போட்டுக்கலாம்.
வாவ், எண்ணெய் ஊற்றணுன்னே பாருங்களே. ஐய் அம்மா சூப்பராக இருக்குமா சப்பாத்தி. ஓகே, தக்காளி சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். Wow, super super. Okay, தக்காளி சாஸ் ஆட் பண்ணி திருப்பி போட்டுக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி ரெடி ஆயிருச்சு. பார்பி கொடுத்தலாம், சாப்பிடுங்க.